நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சிவசாமி. இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு விஷயந்தான் பார்த்தீங்கன்னா, அரசு திட்டங்கள். இந்த அரசு திட்டங்களில் சமீபமாக நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, ரேஷன் கார்டுக்கு பொங்கலுக்கு வந்து இனாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இலவச பொருள் கொடுக்குறதுல வந்து பார்த்திங்கன்னா, அரசியல் கட்சிகளுக்கு இடையே பார்த்திங்கன்னா, அரசியல் கட்சிகளுக்கு இடையே இருக்கட்டும், விவசாய மக்கள் பெரும பெருங்குடி மக்கள்கிட்ட இருக்கட்டும், இரண்டு தனி வேறுபாடுகள் காணப்படுது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அரசு திட்டங்கள் வந்து மக்களை சோம்பேறியாக்குது, மக்கள் வந்து சுயமாக உழைக்கிறத சிந்திக்கிறத விட்டுட்டான், இலவசத்தை வாங்கி தின்னுட்டு படுத்து கிடக்குறான் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லுது. ஒரு அரசியல்வாதி, ஒரு சில அரசியல் கட்சிகள் ரொம்ப ஓ ஓங்கி ஒலிக்குது, இலவசம் கொடுத்து மக்களை சோம்பேறி ஆக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இலவசத்தை கொடுத்தா தான் மக்கள் வந்து தங்களை விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில அரசியல் கட்சிகள் விரும்புது. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலந்தொட்டு நடந்துக்கிட்டு தான் வருது. இல்லை இலவசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா, எங்கே இல்லை இலவசம்? எல்லாத்துலேயும் இருக்குது இலவசம். இலவசம் இல்லாத இடம்னு எதாவது சொல்லுங்கள். ஒரு காலத்தில் கல்வி மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கல்வி சாலைகளை நோக்கி போனாங்க. அப்புறம் கல்வி சாலைகள் பெருகிச்சு. அப்புறம் வசதி படைத்தவர்கள் வந்து போய் படிக்கிற நிலைமை. அப்புறம் எல்லோரும் போய் கல்லூரி கா க ஸ்கூல்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போன காலத்தில் நடந்து போய் படித்தாங்க. அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்து வருவாங்க. நான்லாம் எங்கள் வீட்டு வாசலில் உட்காந்து பார்த்துருக்கேன். அப்படியே வருவாங்க, ஒரு எட்டு மணி ஆச்சுன்னா அப்படியே நடந்து வருவாங்க. இப்போ திருப்பி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஜே ஜே நடந்து போவாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, சரி படிப்பை முன்னிறுத்தி கொண்டு போகணும் அப்படின்னா என்ன பண்ணாங்க, இலவச பஸ் பாஸ் வழங்கினாங்க. இது வந்து வெகு நாட்களுக்கு பிறகு தான், இல்லைன்னா உடனே நடந்துடல. இதெல்லாம் வெகு நாட்களுக்கு பிறகு நடந்துச்சு. இது பஸ் பாஸ் வழங்கினாங்க. அதுக்கப்புறம் இலவச பஸ் பாஸ். அப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு இலவச சைக்கிள் வழங்கினாங்க.
இதெல்லாம் கொடுத்தது போதுன்னு இன்றைய உலகத்தோடு போட்டி போடுற அளவுக்கு என்ன பண்ணாங்க, மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் கொடுத்தாங்க. இப்படி இலவசம் இலவசம் இலவசம்னு இலவசம் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் இலவசம் இருக்குது. யாருக்கு வேணும் இலவசம் அப்படின்னு பார்க்குறப்போ, இலவசம் வேணும். இலவசத்தை வாங்கி தங்களை வந்து மேன்மைப்படுத்திக்கிட்டு பிற்காலத்தில் நான் நல்லா இருக்கிறேன், எனக்கான அந்த இலவசம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் முன் வர்றது இல்லை. கொடுத்தா வாங்கிப்போம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் எல்லாம் போயிட்டுருக்கோம். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சியை மற்ற கட்சிகள் வந்து விமர்சிக்கிறாங்க. விமர்சிக்கிற கட்சிகள் தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இலவசத்தை கொடுத்து மக்களை வந்து வீணடிச்சிட்டாங்க, மக்கள் வந்து சரியாக வந்து அவங்கள பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லை, ஒரு விவசாய பெருங்குடி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நூறு நாள் வேலை திட்டம், இலவச அரிசி, வேட்டி சட்டை இப்படிலாம் வழங்குறதுனால மக்கள் வந்து விவசாய வேலைக்கு வர்றது கிடையாது. விவசாய வேலைக்கு வரனால விவசாயம் பாதிக்கப்படுது. இன்றைக்கி வந்து எல்லாம் மிஷினரி நோக்கி போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இலவசங்கிறது எல்லா மக்களையும் எல் ஏதோ ஒரு வகையில் போய் சேர்ந்துருக்கு. அதை வந்து யாருமே மறுக்க முடியாது. அவங்க குழந்தையா பிறந்து கல்விக்கூடங்களுக்கு போனதுலேருந்து, படித்து கல்லூரி கல்லூரிகளுக்கு போனதுலேருந்து, அவங்க ஒரு வெளிநாடுகளுக்கு போயிருந்தாலோ, அவங்க ம மணி ஏர்ன் பண்ணுறது சொந்தமாக சம் விவசாயத்தில் இருந்தாலோ, விவசாய கடனாவோ, ஒரு தள்ளுபடியாவோ, உரமோ ஒரு உரமாவோ, ஏதோ ஒரு வகையில் ஒரு நகை கடனாவோ, திட்டங்களை எடுத்துங்க. எவ்வளோ திட்டங்கள் அரசுங்கிறது நான் மொத்தமாக அரச அரசுகள் வழங்குகிற சலுகை அவ்வளோதான். அதை எடுத்துட்டிங்கன்னா எல்லாரும் சலுகை கொடுக்காதவங்கன்னா யாருமே கிடையாது. எல்லாருக்கும் சலுகை இருக்குது. ஒரு மல்டி மில்லியனராக அவங்களுக்கான வரி செலுத்தினாங்கன்னா அவங்க சமுதாயத்தில் எப்படி மதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கான சலுகைகள் என்ன வழங்கப்படுகிறது.
ஒரு சாதாரண விவசாய கூலி அவங்களுக்கு என்ன சலுகைகள் வழங்கப்படுகிறது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சமுதாயத்தில் இருக்குது. இந்த இலவசம் இந்த இலவசத்தை பற்றி யா எந்த ஒரு மக்களும் முன் வந்து போராடுறதா போராடுறதாகவும் இல்லை, போராடுறதுக்கும் நிற்கிறது இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் போகிற போக்கில் ஒருத்தவங்களை சீண்டி விட்டு கேட்டு அது வந்து இன்றைக்கி வந்து ஆன்லைனில் போயிட்டுருக்க ஒழிஞ்சு, அரசியல் கட்சிகள் அவங்கவுங்க லாபத்துக்காக விவசாய கூலிகளை, விவசாய பெருங்குடி மக்களை, விவசாய ஏழைகளை, விவசாயிகள் வேறு, விவசாய கூலிகள் வேறு. இது பல பேருக்கு தெரியுதான்னு எனக்கு ஒன்றும் தெரில. அரசியல் கட்சிகளை விவசாயிகள் விவசாயிகள் தான் சொல்கிறாங்க. விவசாயிகள்ங்கிறவங்க அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்கும், இல்லை ஒரு ஏக்கர் நிலம் இருக்கும், ஒரு நூறு குழி நிலம் இருக்கும், இல்லை பத்து ஒரு தன் தான் வீ கட்டின வீடை தவிர வேறு எதுவுமே இல்லாதவங்க இருக்காங்களா விவசாய கூலிகள். அவங்களுக்கான தேவைகள்ங்கிறத யார் நினைக்கிறான்னு தெரில. இன்றைக்கி விவசாய வேலை ரொம்ப சுருங்கி வந்துடுச்சு. எல்லாம் அவங்க வீட்டு பிள்ளைங்களும் படித்து எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க, விவசாய வேலை செய்ய ஆள் இல்லை. இந்த சூழ்நிலையில் விவசாயத்தை பற்றி யோசிக்கவும் ஆள் இல்லை. விவசாய இவங்க அரசியல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாவப்பட்ட விவசாயிகளை, விவசாய கூலிகளை, விவசாயிகள் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், விவசாய விவசாயிகள் இல்லை, விவசாய கூலிகளை அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அரசியல் லாபத்துக்காக அவங்கள வந்து ஐநூறுக்கும் முந்நூறுக்கும் இரநூறுக்கும் அடிமைப்படுத்துகிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, மக்களை மதிக்கலை, மக்களுக்கான இதை செய்யலை, எந்த அரசும் செய்யலை. அரசுகள் எல்லாம் அரசுகள் திட்டங்கள் பொதுவாக தான் தீட்டுது. இது நீ நான் அவன் அப்படிலாம் கிடையாது. அரசு மக்கள், மக்களுக்கான திட்டங்களை அரசு மொத்தமாக முன்னெடுத்து போகுது. அதில் அப்போ யார் ரோலிங்கில் இருக்காங்களோ அவங்க அவங்க அவங்கள சார்ந்துருக்காங்கள, அவங்க இந்த கொள்கைகளை கோட்பாடுகளை சார்ந்து இருக்கிற மக்களை முன்னுரிமை வழங்குறாங்க. இதில் மாற்று கருத்தே இல்லை, யாரும் மறுக்கவும் முடியாது, உண்மை அதுதான். தன்னை சார்ந்திருக்கிற, தன்னையே நம்பி இருக்கிற மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. தன் உறுப்பினர்களுக்கு, கட்சியில் இருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இது வந்து தொன்று தொட்டு நடக்குது. இது யாரும் நானும் யாருமே மறுக்க இயலாத ஒரு விஷயம். அப்படி பார்க்குறப்ப இலவசம் தேவையா? இலவசம் தேவை தான். தன்னை ஒரு மனுஷன் வந்து கீழே ம கீழே கீழேருந்து மேலே ஏறி வருவதற்கு அவனுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும், அவனுக்கு ஒரு முகவரி வேணும், அவனுக்கு ஒரு அடையாளம் வேணும். இதெல்லாம் வந்த பிறகும் இந்த இலவசத்துக்கும் வந்து மக்கள் எனக்கு இப்போ நடந்த நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்குறப்போ மக்கள் கேட்குறாங்களா இந்த இலவசத்தை? ஏன்னா இல்லை. அரசியல் லாபத்துக்காக அரசியல் கட்சிகள் மட்டும்தான் திருப்பி திருப்பி பண்ணிகிட்ருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொடுத்தா மக்கள் வாங்கிப்பாங்க, இல்லையா அமைதியாக போயிடுவாங்க. அரசு சொல்லுது, இந்த வருஷம் மழை பெஞ்சி தமிழ்நாடு முழுக்கும் பரவலாக மழை, நிறைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கு, மக்களுக்கு நிதி கொடுக்குறதுக்கே பணம் இல்லை, நாங்கள் கேட்டோம் அது அரசு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியா எப்படின்னா ஒரு ஒருங்கிணைந்த யூனியன், அதாவது ஒன்றியத்தினுடைய ஒரு கூட்டமைப்பு. இந்தியா என்று ஒரு தனி, தமிழ்நாடுங்கிறது ஒரு தனி நாடு இல்லை. தமிழ்நாடு இந்தியாவுடன் சேர்ந்த ஒரு அமைப்பு இல்லைங்களா? இது ஒரு யூனியன், அதாவது ஒன்றிணைந்த கூட்டமைப்பு, அவ்வளோதான். அங்கங்கே பிரிஞ்சு கிடந்த மாநிலங்களாக, ஜமீன்களாக இப்படி கடந்தவங்களாலே ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம். அதில் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் நம்ம தமிழ்நாடு, நம்ம நம்மளுடைய நமக்கு வர வருமானங்களை மேலே கணக்கு காட்டணும், அவங்க நமக்கு தேவையானதை கொடுக்கணும், அதை வச்சு நம்ம செலவு பண்ணணும். இது வந்து என்ன சாதாரண ஒரு வீட்டு ஒரு வீட்டு தேவை எடுத்துங்களேன். காலையில் எழுந்திரிச்சேன் அப்படின்னா ஒரு வீட்டில் காலையில் ஒரு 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 சாப்பாடு செய்யணும், மத்தியானம் ஒரு சாப்பாடு, நைட்டு ஒரு சாப்பாடு, இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு இருக்குது எல்லாத்தையும் பார்க்கணும். இது நம்ம வீட்டை பற்றியே நம்ம யோசிச்சு பார்க்கணும். தனி ஒவ்வொரு தனி மனுஷனும் தான் வீட்டில் என்ன செலவாகுது. ஒரு நாடுன்னு வரப்போ ஒரு நாலு பேருக்கு நம்மளால் ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு குடும்பத்தை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கே இவ்வளோ சிரமப்படுறோம் அப்படின்னா, ஒரு ஆறு கோடி ஆறு கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிற ஒரு நாட்டில், நூற்றி இருபது கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிற நாட்டில், அந்த ஹார்ட் ஆஃப் the மூமெண்ட்டில் இருக்கிற அந்த சீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் எப்படி தங்களை வந்து அதை வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு திட்டங்களை வகுக்கிறதுக்கான யோசனைகள், அதை முன்னெடுப்புகள், இதெல்லாம் பார்க்குறப்போ சாதாரணமாக இது எல்லாருக்குமே தெரியும். இதை எதிர்த்து பேசுகிறவங்களுக்கும் தெரியும், இது எப்படி முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க போகிறாங்க வராங்க எல்லாமே தெரியும். யாருமே யாரையும் மறுக்கிறதில்ல. அவங்களாம் இன்னமும் நினச்சிட்டு இருக்கிறாங்க, இங்கே வந்து விவசாயிகள், விவசாய கூலி இன்னும் யாருக்குமே இவங்க பேசுறதெல்லாம் புரியாது, நம்ம இவங்களை புரிய புரியாத காலங்கள் ஒரு முப்பது முப்பது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கெட்டதுன்னு பகுத்தாய்வு செய்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்துட்டான். நீங்கள் சென்னை மாதிரியான பெரிய நகரங்களில் போனீங்கன்னா மாடு இருக்குல்ல, அது வந்து இந்த சென்ட்ரல் மீடியமில் இருக்கிற அந்த அந்த ஓட்டையில் அந்த அந்த சின்னோண்டு வழி இருக்கும், அதில் வந்து நுழைஞ்சு போகும் அழகாக வண்டி நின்றுச்சுன்னா. ஸோ அங்கேயே பழகி அங்கேயே வளர்ந்த மாட்டுக்கே அந்த ஒரு அஞ்சறிவு பிடிச்ச மாட்டுக்கே அந்த அறிவு இருக்குது அப்படின்னா, ஆறு அறிவு படுத்த மனிதர்கள் நமக்கே அந்த அறிவு இருக்காது இல்லை. அதனால் இலவசங்கிறது மக்களுக்கு தேவை தான். எப்போ தேவைப்படுதுன்னா, அவனை அவன் வந்து ஒரு ஒரு நிலைக்கு கொண்டு வர வரலையும் அது தேவை. இது தேவையில்லைன்னு தேவையில்லைன்னு எப்போ முடிவு பண்ணணும் அப்படி, இது தே இலவசம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகிடுது அப்படின்னா, இதை வச்சு மற்றவங்க வந்து மக்களை வந்து இன்னும் அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் அப்படியே தான் இருக்கிறான், இன்னும் அவன் வளர்ந்து வரல அப்படின்னு. ஒவ்வொரு திட்டங்களும் வகுக்கிறப்போ அரசு வந்து அனைத்து அனைவருக்குமே தான் வகுக்குது. திட்டங்கள் நீங்கள் எடுத்துங்க, அரசால் அனுகூலப்படாத மனிதன் யாருமே கிடையாது, எல்லாருமே இல்லை, ஒவ்வொரு ஈச் ஒன் பர்சனும். ஆமாம், இன்றைக்கி ஒரு பஸ்ஸு ஓடுதுன்னா அந்த பஸ்ஸுக்கான பஸ்ஸு வந்து மக்களுக்கு வந்து சேவை வழங்குகிறோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அது வந்து இலவச கட்டணம் கொடுத்தா போகிறோம். நம்மளால முழு கட்டணம் கொடுத்தா அந்த பஸ்ஸில் போக முடியுமா? இது எல்லாமே இருக்குது. அதனால் இலவசத்தை வந்து இலவசத்தை வச்சியோ இலவசத்தை வாங்கி இதனால் வந்து அரசியல் கட்சிகள் வந்து மக்களை வந்து இன்னும் யாருக்கும் மக்களுக்கு ஒன்றுமே தெரியல, மக்கள் வந்து அப்படியே நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்கங்கிறத எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் தனிப்பட்ட மனிதனும் நினச்சிக்க வேணாம். எல்லோரும் ரொம்ப டியூனாக இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும், சரிங்களா? அதனால் இலவசங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இது வந்து ஏன்னா பொதுவாகவே எல்லோரும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறது இல்லை. நமக்கு ஒரு நம்ம சேனலோட நோக்கமே என்ன அப்படின்னா, கேட்டதும் பார்த்ததும் இதுதான் நம்மளுடைய முன்னெடுப்பாக இருக்கும். ஸோ அதனால் நான் கேட்டதில் நான் பார்த்ததில் என்னோடய புரிதல் அடிப்படையில் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுதான் உண்மை. நான் அப்படிங்கிறப்ப நான் எந்தெந்த வகையில் அரசு அரசுகிட்டேருந்து அனுகூலம் படுறேன், அரசு எனக்கு என்ன செஞ்சுருக்கு அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா நம்ம வந்து அரசை பற்றி எதுவுமே பேச மாட்டோம்.
அதுமாரி தான் ஒவ்வொருவரும் தங்களை பற்றி தங்களுடைய சுய பரிசோதனை செஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அரசு எனக்கு ஒன்றுமே செய்யலை, நான் என்ன செஞ்சேன் அப்படிலாம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் அரசு நம்மளோட சேர்ந்து தான் இருக்குது. நம்மளாம் சேர்ந்தது தான் அரசு. இது நம்ம அரசு. அதாவது அரசுங்கிறது நம் மக்களுக்காக, மக்களும் அரசுக்காக. ஸோ ஒவ்வொரு திட்டங்களும் மக்களை சார்ந்து தான் இருக்க வேண்டி எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கோ தனிப்பட்ட மனித விருப்பு வெறுப்புக்கோ இந்த திட்டங்களும் இதெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? அதனால் திட்டங்களும் ஒவ்வொரு திட்டத்துலேயும் ஒவ்வொரு மனுஷனும் இருக்கிறான். தேவைகள் அப்படின்னு வரப்போ தான் மனிதர்கள் பிரியப்படுகிறார் பிரிக்கப்படுகிறார்கள். இது யாருக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிற விதத்தில் தான் வந்து பிரிக்கப்படுகிறது திட்டங்கள்லாம். சரியா? அதனால் இலவசம் கொடுத்தா வாங்கிக்கும் மக்கள், யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. கொடுக்காத பட்சத்தில் இன்னிய சூழ்நிலையில் யாரும் வந்து ரோட்டில் நின்று கொடுங்கன்னு கேட்குறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு படித்த, ஒரு மெத்த படித்த ஒரு ஆண்மகனோ ஒரு மகளிரோ இருக்காங்க. அவங்க வந்து அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எஜுகேஷனில் நம்ம தமிழ்நாடு பெரிய லெவலில் இருக்குது. மற்ற மாநிலங்களை கவர் பண்ணுறப்போ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எல்லாத்துலேயும் நம்ம முன்னோடியாக இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் ஓவராலாக சொன்னால் தென் தமிழகம், தென் தென்னிந்தியா அப்படின்னு பார்க்குறப்போ அதில் நம்ம ரொம்ப வெல்டுடாக இருக்கிறோம். அதனால் இப்போ நம்ம அரசு அரசியல் பண்ணுங்கிறதுக்காக மக்களை யாரையும் கொச்சப்படுத்த வேணாம் அப்படிங்கிறது என்னோடய வேண்டு வேண்டுகோளாக இருக்குது. இந்த இந்த புரிதலை வந்து உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு நீங்கள் காணொலி பார்க்குறவங்களாம் கடந்த ஒரு ரெண்டு பதினெட்டு இருபது வருஷமாக அந்த பத்திரிகை துறையில் இருக்கிறேன். பதினாறு பதினேழு வருஷம் பதினேழுலேருந்து பதினெட்டு வருஷமாக அந்த பத்திரிகை துறையில் இருக்கிறேன். சொந்தமாக பத்திரிகை பண்ணியிருக்கேன். பத்திரிகை பண்ணி போயிட்டு இருந்தது. அதன் பிறகு தொடர்ந்து பத்திரிகையில் பயணம் செஞ்சிகிட்ருக்கேன். இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் முன்னெடுப்புகளாக மற்ற விஷயம் பேசுகிறத கேட்குறப்போ இதை ஏன் இதை நம்ம வெளிப்படுத்தக்கூடாது, ஏன் நம்ம இதை மக்களோட ஷேர் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு தான். இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து என் பொதுவான விஷயங்கள் மட்டுமே. அதனால் அரசு திட்டங்களை நான் அனுபவிக்கலை, மற்ற யாரோ அனுபவிக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அரசு திட்டம் போய் சேருது. எல்லா மனுஷனும் சொந்தமாக ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு திட்டங்கள் ஒவ்வொரு விஷயமும் போய் சேருதான் நமக்காக வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.